இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது பாக்குறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்திலிருந்து எந்தெந்த இடத்துக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மெயினா நமக்கு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு, இந்த மூணு ராகு கேது, இந்த மூணு பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் தான் நமக்கு மெயினா பார்ப்பாங்க. சோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசிக்கு செல்ல போறாரு. கடக ராசியில வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ராகு கும்பத்தை விட்டுட்டு வந்து மகர ராசிக்கு போயிட்டு அங்க உச்சகட்டமா இருக்க போறாரு. அப்படியே அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி குரு பகவான் கடக ராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போயிட்டு அங்க ஒரு short transit one and half month இருக்க போறாரு. சோ இப்போ இந்த மெயின் பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களோட ராசில பெயர்ச்சி ஆவாருங்க. சோ இந்த ராசில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற டைம் பீரியட்ல உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னா, ராசில குரு பெயர்ச்சி ஆகும்போது ராசி என்ன என்ன நம்ம பாடி, நம்ம பர்சனாலிட்டி, நம்ம பிசிக்கல் பர்சனாலிட்டி, நம்ம மென்டல் பர்சனாலிட்டி, நம்மளை நிறைய பேர் பாக்குற ஒரு விதம். சோ குரு வந்து முதல்ல ரெஸ்பெக்ட் ஏத்து தருவார். ஏன்னா குருன்னு பாத்தீங்கன்னாலே ஒரு ரெஸ்பெக்டபிள் பிளானட், நாலு பேரு மதிக்கக்கூடிய, வணங்கி கை கும்பிட்டு மதிக்கக்கூடிய ஒரு பிளானட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. சோ ராசியில குரு போயிட்டு இருக்கும் போது ஆப்டிமிஸ்டிக்கா இருக்கும், நிறைய பேர் வந்து நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படியே ராசியில குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது தன்னம்பிக்கை தானா வளரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அப்படியே ராசியில குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது நமக்கு வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தாலும் அது குணமாயிடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. பட் ஒரு சிலருக்கு மட்டும் என்னன்னா குரு வந்து எக்ஸ்பான்ஷன் பிளானட் இல்லையா? சோ ராசியில குரு பெயர்ச்சி ஆயிக்கும் போது ஆகும்போது குரு வந்து உடம்பு ஏத்திடுவாரு. சில பேருக்கு ஒபெசிட்டி ஸ்ட்ரகிள்ஸ் வரும், சில பேருக்கு என்னன்னா கொஞ்சம் ஃபிட் ஆயிடுவீங்க. சில பேர் ஒல்லியா இருக்கிறவங்க ஃபிட் ஆயிடுவாங்க, சில பேர் நார்மலா இருக்கிறவங்க சப்பியா ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ராசிலிருந்து குரு பகவான் என்ன பண்ணுவாரு, அஞ்சாம் வீட்டை பாப்பாருங்க. அஞ்சாம் வீடு எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். பொதுவாவே எஜுகேஷன் பிளானட் நமக்கு ராசியில வரும்போது லர்னிங்ஸ் எஜுகேஷனுக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. சோ இந்த எஜுகேஷன் பிளானட் இப்போ ராசியிலிருந்து அஞ்சாம் வீட்டு மேல வேற பார்வை வச்சுட்டு இருக்குதுங்க. சோ இப்போ இந்த டைம் பீரியட்ல வந்து எஜுகேஷன் சம்பந்தமா நீங்க ஏதாச்சும் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்ல சீட்டு கிடைப்பது, இல்லாட்டி காம்படிட்டிவ் டெஸ்ட் அஞ்சாம் வீடு. சோ சில பேருக்கு வந்து காம்படிட்டிவ் டெஸ்ட்ஸ்ல கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட தேர்வுல வந்து வெற்றி அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ராசியிலிருந்து ஏழாம் பார்வையால ஏழாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாருங்க குரு பகவான். சோ ஏழாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ரிலேஷன்ஷிப்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆகுறதுக்கு, ரிலேஷன்ஷிப்ல வர்றதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு. ஒன்பதாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா பக்திக்கு சம்பந்தப்பட்ட வீடம், லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடம். சோ இந்த டைம் பீரியட்ல பக்தி நல்லா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, திருக்கோயில் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்து நிறைய லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் கூட நீங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா இப்போ இந்த செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும் உங்களுக்கு இயர் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ராசியிலிருந்து குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆவாரு. ரெண்டாம் வீடு பாத்தீங்கன்னா பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ முக்கியமா பினான்ஸ் ஹவுஸ்ல குரு பகவான் உச்சகட்டமா இருக்க போறாரு உங்களுக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பினான்சியல்லி ரொம்ப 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 நல்ல டைம் பீரியடுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. எழுத வச்சுக்கோங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ப்ரொஃபஷனலா நல்ல டெவலப்மெண்ட் கிடைச்சிரும். அப்படியே ஃபினான்ஸ் வைஸ் கூட உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இன்கேஸ் வந்து நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ரமோஷன்ஸ் வந்து தாராளமா எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். இல்லாட்டி நீங்க ஏதாச்சும் ஒரு தொழில் செய்யறீங்க, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஃப்ரீலான்சரா வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பணம் வர்ற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாச்சும் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டுல குரு இருக்கும் போது வந்து ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் பண்ணி தருவாரு. சோ இந்த டைம் பீரியட்ல ஒண்ணு உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. கட்டாயமா இந்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா கல்யாணமா நடக்கும். இல்ல கல்யாணம் நடந்துருச்சு, ரொம்ப நாளா குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பிறக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல குரு இருக்கும்போது வந்து குடும்பத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி விடுவாரு. இது எப்படின்னா உங்க குடும்பத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய டைம் பீரியடுங்க. ஒரு ஹாப்பினஸ் வைப்ன்றது கொண்டு வரக்கூடிய டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்க அட்டென்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே ரெண்டாம் வீட்டுல குரு இருந்தாக்க வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு புதுசா ப்ராப்பர்ட்டி, வெல்த் அந்த மாதிரி வெல்த் கெய்னிங்க்கு நல்ல டைம் பீரியட். சில வாட்டி நீங்க புதுசா ப்ராப்பர்ட்டி வாங்கவே இல்லைன்னாலும் உங்க பேரண்ட்ஸோ மாமியார் மாமனாரோ யாரா இருந்தாலும் உங்க பேர்ல வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. உங்களோட வெல்த் எக்ஸ்பேண்ட் ஆகுது, முக்கியமா உங்களோட இன்கம் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து ஃபார் சப்போஸ் ஜாப் சாட்டிஸ்பாக்சன் இல்லாம கம்மியான சேலரிக்கு வேலை பாக்குறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஜாப், உங்களுக்கு ஏத்த மாதிரியான சேலரி கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ரெண்டாம் வீடு வந்து ஃபுட்டுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல நீங்க நிறைய விருந்துல கலந்துக்கிறதுக்கு, மனசுக்கு பிடிச்சது ஃபுட்டு, விதவிதமான சாப்பாடு சாப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ரெண்டாம் வீடு வந்து ஸ்பீச்சுக்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களோட ஸ்பீச்சுக்கு வந்து நிறைய பேர் அட்ராக்ட் ஆயிடுவாங்க. உங்க ஸ்பீச் எப்படி இருக்கும்னா அட்வைசரி ஸ்பீச் மாதிரி இருக்கும். சோ முதல்ல இப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒரு விஷயம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அவங்க மனசுல என்ன நினைச்சுக்கிறாங்க, கரெக்டா சொல்றாங்களா இல்லாட்டி வந்து பெரிய சொல்லிட்டே போ அந்த மாதிரி சொல்றாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா ரெண்டாம் வீட்டுல குரு வந்து நமக்கு இருக்கும்போது, உச்சகட்டமா இருக்கும்போது நிறைய பேர் நம்ம ஸ்பீச்சுக்கு அட்ராக்ட் ஆயிடுவாங்க. நம்ம பேச்சு நிறைய பேர் மதிப்பாங்க, கேட்பாங்க, ஓகே இவர் சொன்னது கரெக்ட் தான், நம்ம இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. சோ அப்படியே ரெண்டுல ஸ்பீச் ஹவுஸ்ல குரு இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எலக்யூஷன் காம்படிஷன்ஸ், எலக்யூஷன் காம்படிஷன்ல ஜெயிக்கிறதுக்கு, டிபேட்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ சில பேருக்கு வந்து ஒரு கான்வொகேஷன்ல ஏதாச்சும் ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு, அது மூலமா நிறைய பாராட்டுதல் வாங்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ரெண்டாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு, எட்டாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. ஆறாம் வீடு எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம், கடனுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அப்படியே எட்டாம் வீடு அவமானங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடம். இப்போ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு சில எதிரிகளோட தொல்லை கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஆறாம் வீடு கடனுக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ சில பேருக்கு கடன் வா ஒண்ணு எதிரிகள் தொல்லை இருக்கும், இல்லாட்டி சில பேருக்கு வந்து கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஃபார் சப்போஸ் அது வந்து நெகட்டிவா நம்ம திங்க் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இன்கம் வளருது, உங்களுக்கு வந்து இன்கம் நல்லா வருதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி லோன் போடுவீங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. ஸோ அப்போ லோன் போட்டாலும் ப்ராப்பர்ட்டிக்காக நம்ம டெய்லி கட்டுற லோன் ஆயிருந்தாலும் சரி, ஒரு லோன் போடுறதுன்றது நடக்குது இல்லையா? சோ இந்த டைம் பீரியட்ல நீங்க கடன் வாங்கினாலுமே சரி, அது உங்களோட சுகத்துக்காக தான் நீங்க வாழ்ற வாங்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு இல்லையா குரு பகவான், ஒரு இன்சல்டிங் சுச்சுவேஷன்ஸ், டிஃபமேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே வந்து கொஞ்சம் நம்ம நல்லா வளர்ந்துட்டு இருக்கோம், நல்லா வளர்ந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்க. சோ இந்த டைம் பீரியட்ல யாராச்சும் வந்து உங்களை பத்தி தப்பா இப்படி சம்பாதிக்கிறா அப்படி சம்பாதிக்கிறான்னு சொன்னாலுமே சரி, அது பெருசா கண்டுக்காம போறது உங்களுக்கு பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ரெண்டாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையால தொழில் வீடை பார்த்துட்டு இருக்காரு. சோ தொழில்ல வந்து ரொம்ப நல்ல வளர்றதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமா சில பேருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைச்சிரும். அப்படியே சில பேருக்கு ரெஸ்பெக்ட்ன்றது தொழில் மூலமா வளர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வந்து குரு பகவான் கடகராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போவாரு. உங்களோட மூணாம் இடத்துல ஒரு ஒன்னரை மாசம் செல்லுவார் அவரு. சோ அந்த one and half month time period எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் எக்ஸஸா எஃபோர்ட்ஸ் போடுற மாதிரி, எக்ஸஸா ஸ்ட்ரகிள் ஆகுற மாதிரி இருக்கும். பட் அது வந்து பெருசா எஃபெக்ட், பெருசா பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது மிதுன ராசிக்காரங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான rasi palan. இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்களை கரு உங்களோட கருத்துக்கள் வந்து கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.